So hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் வந்து ராமநாதபுரத்தில் தான் நம்ம இருக்கோம். ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சார் இந்த ஊர் லொக்கேஷன் என்னது, Thirupalaikudi அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் இருக்கோம். ஸோ அந்த ஏரியாவுடைய லாஃப்ட்டு தான் இது. ஸோ அங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்க தான் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாய்கிட்ட வந்து ஏகப்பட்ட கர்ண புறாக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா புறாக்கள்லாம் இருக்குது. ஸோ அதுதான் நம்ம வந்து கவர் பண்ண வந்திருக்கோம். இப்போ நேராக அவங்க அவங்க லாஃப்ட்டுக்கு போவோம். ஸோ அவங்க லாஃப்ட்டுக்கு போயிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்துட்டு என்னென்னலாம் புறா வச்சுருக்காப்புல, என்ன மாதிரியான புறாக்கள்லாம் இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் பார்ப்போம். ஸோ நேராக வாங்க போகலாம்.
பூவே குஞ்சு புறாவே, குங்கும பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து அவங்க லாஃப்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ அவங்க அதாவது அவங்க பெரிய ஒரு செட்டு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்காண்டி எல்லா புறாவும் வெளியே விட்ருக்காப்புல. ஸோ எல்லா புறாவுமே வெளியே தான் மேய்ஞ்சிட்ருக்கு. வெளியே விட்டு இந்த இருக்குல்ல, ஸோ வெளியே நிற்கிது பாருங்கள். எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே கர்ணப்புறா தான் சொல்லலாம். ஸோ கர்ணப்புறா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில தவிடாளி, அப்புறம் மேலே பாருங்கள் சத்திரி, சத்திரியில் ரெண்டு புறா நிற்கி. ஸோ சத்திரியுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹைட் வச்சு சூப்பராக ஏற்றி வச்சு இதான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எல்லா புறாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மேய்ஞ்சிட்டு இதான் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா கீழே பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு இதாக தான் இருக்குது. அது இற போடலனாலும் பிரச்சனை கிடையாது. கீழே உள்ள இதெல்லாம் எடுத்து தின்னுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஃப்ரீடமாக இருக்கும்.
எல்லா புறாக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா
அவங்க எது ஒரு தொந்தரவும் பண்ண வேண்டாம். நம்ம அது பாட்டுக்கு திறந்து விட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் ஸோ எந்த அளவுக்கு புறா வந்து தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே நேராக போகலாம். நேராக போயிட்டு கேஜ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளுக்காண்டி புறாவை ஏற்றி விட்றாப்புல.
ஆ
ஸோ ஒரு ப்ரோ ஏற்றி விட்றாரு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து வந்திருக்காரு. ஸோ நம்ம லென்ஸ் வேறு கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகாதனால அதை கொஞ்சம் இது பண்ணி எடுக்க முடியல. ஷார்ட் லென்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ அந்த பறக்கல, அதனால் கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகல. ஸோ அதுக்கு அடுத்த ஃபுட்டேஜில் வந்து தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே போகலாம். அப்படியே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே பறந்து போயிட்டு பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்காப்புல ஒரு அந்த தாடி இருக்குல்ல ஹெவியாக, அவர் தான் Amar Amar Mohammed.
வீடியோ வந்து ஆ போடுங்க பாய்.
ஸோ அவரோடைய லாஃப்ட்டு தான் இது. இந்த புறா ஏற்றி விட்ருக்காப்புல. ஸோ அவர்கிட்ட தான் இந்த புறாக்கள்லாம் இருக்குது. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து திரும்பியும் சொல்கிறேன், கரெக்டாக மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், ராம்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Thirupalaikudi, அது அந்த ஊரில் தான் அவங்க வளர்க்காப்புல.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக அப்படியே போயிட்டு லாஃப்ட்டை போய் பார்க்கலாம் வாங்க.
ஸோ செட்டை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள செட்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா புறாக்காண்டி இவர் வந்து நல்லா ஒரு நிறையா செலவு பண்ணி செட்டு போட்டிருக்காருன்னு தான் சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டாக தான் இருக்குது. ஸோ ஏன்னா நம்ம வந்து கேட்டை திறந்து உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாருங்கள் உள்ளேயே ஒரு செடி வச்சுருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளேஸ் இருக்குது. நல்லா பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளேஸ் இருக்குது. ஸோ இதுக்கு இது உள்ளே தான் அவங்க வந்து பெரிய ஒரு இதே வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த பக்கம் வா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புறாவை வந்து ஏற்றி விடுறதுக்கு சத்திரியை பாருங்கள், சத்திரியெல்லாம் ரெடி பண்ணி நல்லா ஒரு பயங்கரமாக சூப்பராக ஒரு அழகாட்டு இது பண்ணியிருக்காங்க.
ஸோ அப்படியே போனால் அப்படியே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேஜ் வந்து மூணு பார்ட்டாக போட்டிருக்காங்க.
அப்படியே கேஜ் உள்ளே பார்க்கலாம்.
அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
கேஜ் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாய் வெளியே இருக்காப்புல.
ஃபஸ்ட்டு ஒன்று போட்டிருக்காப்புல கருணைக்கு சாதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ப்ரீடு, அதுலேயே அதுக்கப்புறம் தவிடுவாளி. வாங்க ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக இந்த எங்கே இருக்கோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம வந்து அந்த கேஜிக்கு உள்ளே தான் இருக்கோம். ஸோ கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செட்டப்பே ஒரு பயங்கரமான செட்டப்பாக தான் இருக்குது. ஸோ எதனால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கதவு ஃபுல்லுமே அவங்க வந்து கீழே தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வைக்காமல் இந்த மேலே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதெல்லாம் போட்டு ஓடெல்லாம் போட்டு புறா நிற்கிறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரி பட்டியலெலாம் அடித்து நல்லா சூப்பராக பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்க்கு வந்து தனியாக வச்சுருக்காப்புல. ப்ரீடிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல நம்ம வச்சுருப்போம்ல அந்த மாதிரி செட்டப் பண்ணி பழப்பெட்டி வைக்காம. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்க்கு வந்து நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பழப்பெட்டி அந்த மாதிரி தான் வைப்போம். ஸோ இவங்க வந்து பழப்பெட்டி வைக்காம ஃபுல்லாக உட்டு உட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரேக் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லா புறாவுமே நல்ல ஒரு தெளிவாக நல்ல ஒரு அழகாக பக்காவாக இருக்குது. அதில் ஒரு சில புறா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸோடி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சில புறாக்கள் வந்து தனியாக கேஜ் வச்சு இதில் ஒரு ரெண்டு செட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்க்கலாம். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு ரெண்டு செட்டு வச்சு தனியாக வச்சுருக்காப்புல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லுமே இது இது வந்து என்ன புறாக்கள் பாய்?
பாய் எல்லாமே கர்ணப்புறா தான் பாய்.
சரி ஓகே.
அண்ட் டைமிங் புறாவும் ஒவ்வொரு அடியும் கலந்து கிடக்கு.
ஆ ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்களா எப்படி பாய்?
இது இல்லை சேல்ஸுக்கு இல்லை பாய். இதோடைய பட்டா மட்டும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி அப்படியா?
சேல்ஸுக்கு தனியாக இருக்கு.
சரி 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 சரி.
ஆமாம்
பாய் எவ்வளோ நாள் பாய் புறா வளர்த்துருக்கீங்க?
பாய், கர்ணப்புறா ஃபீல்டில் வந்து ஒரு எட்டு வருஷம் ஆச்சு பாய்.
ஆ
நான் சின்ன வயசுலேருந்து புறா வளர்த்தோம். நான் கர்ணப்புறா ஃபீல்டு எட்டு வருஷம் ஆச்சு.
சரி சரி. அதுக்கு போக தவிடாளி ஆசிரியனு அது
அது நிற்கிது பாய். அது எதுக்குன்னா பெல்ட்டு முட்டையை மாற்றி வைக்கிறதுக்கு மட்டும் சாதா புறா வச்சிருக்கோம்.
அதுக்கு மட்டும் வச்சுருக்கீங்க தவிடாளி.
ஆமாம், ஆ வேற இதுக்கு இல்லை பாய்.
மற்றபடி தவிடாளி வேறு ஏதாவது பர்பஸும்? அது போக ஆஸ்திரேலியனு கன்னியாஸ்திரி சாதா புறா கர்ணாபுரா தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் இதுதான் பண்ணுறீங்க.
இல்லை, ஒன்லி கர்ணப்புறா சாதா புறா அவ்வளோதான் பாய். ஃபுல் கர்ணப்புறா தான் பாய்.
ஓகே ஓகே ஓகே.
சேல்ஸு அப்புறம் பந்தயத்துக்கு பறக்க விடுறது அவ்வளோதான் பாய்.
சரி ஓகே பை ஓகே பை. இந்த செட்டுலாம் போட்டிருக்கீங்களா ஃபுல்லாக அந்த பில்டிங் ஃபுல்லாக?
ஆமாம் பாய், ஆமாம்
இதெல்லாம் அவன் எவ்வளோ நாளாக இது பண்ணிட்டு இருக்கீங்க, ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
பாய். செட்டு போட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு இந்த இங்கே வளர்த்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் செட்டு போட்டு.
சரி சரி சரி.
ஆமாம், செட்டு போகிற காஸ்ட்னு பார்த்தா இது மொத்தம் எல்லாம் செட்டோட அடித்தது மொத்தம் மூணு ரூபா வந்துச்சு பாய்.
ஆ ஆ அப்படியா?
இந்த குடோன் எல்லாம் சேர்த்து அடிச்சது. ஆமாம்
Okay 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 okay. சரி சரி சரி. இந்த இந்த கேஜெல்லாம் எவ்வளோ நாளாக இருக்குது பை?
பாய், இதெல்லாம் ஒரு நாலு வருஷம் இருக்கும் பாய். ஆமாம்,
சரி சரி சரி. அப்போ இதில் எதுவுமே சேல்ஸ் கிடையாது அப்படி தானே?
இதுல இருந்து பட்டா தான் கொடுக்கறது. இது நம்ம ஓன் பிரீட்னால பெருசாக வச்சுக்கிறது, பட்டா மட்டும் தான் எடுத்து கொடுக்குறது.
பட்டா மட்டும் கொடுக்க போகிறீங்களா? சரி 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 சரி. எல்லாமே டைமிங் தானா?
ஆ எல்லாம் டைமிங் தான் பாய்.
Okay bye okay bye.
அதுக்கப்புறம் புறாக்கள்லாம் எங்கே போய் நீங்கள் எடுப்பீங்க? இங்கே தான் என்ன?
நம்மளும் ஒரு காலத்தில் எல்லா இடத்துலையும் கலெக்ஷன் எடுத்தோம் பாய்.
சரி,
எடுத்து பெங்களூரு, திருச்சி எல்லா இடத்துலையும் எடுத்தோம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்கோம் பட்டாக்கள் எடுத்து.
ஓகே ஓகே ஓகே. ஆ சரி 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 சரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கேஜ் தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த கேஜில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எந்த ஒரு புறாவுமே வந்து சேல்ஸ் இல்லை. ஆனால் புறாவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா புறாவுமே தெளிவாகவும் நல்ல ஒரு டைமிங் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓவர் அடி அடிக்கக்கூடிய புறா தான் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓன் பிரீடுக்காண்டி போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே இதுல இருந்து அவங்க வந்து பிரீடு எடுத்து இதோட சிக்ஸை மட்டும் தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில பட்டாக்கள் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு மேக் பண்ணி கன்ஃபார்ம் போடுறேன். இப்போதைக்கு நீங்கள் வந்து என்னென்ன புறாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இவ்வளோ புறா தான் இருக்குது இந்த செட்டில், இவ்வளோ புறா தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு செட்டு இருக்குது, அதுலேயும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிக்ஸ் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே. ஸோ இது ஏழு ஹவர் பறந்ததா?
ஆமாம், இந்த புறா தான் மேலே பறந்தது. கைசியனை பார்த்துக்கிறோங்க.
சரி சரி. ஆ
இதோடைய பாடி ஷேப்பு நிற்கிறத பார்த்துக்கிறோங்க.
ஓகே பாய், ஓகே பாய். இது செவன் ஹவர்ஸ் பறந்துருக்கு இது.
ஆ செவன் ஹவர் பறந்தது. இதோட கம்மி டைமிங்ல ஒரு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் இந்த புறா பறந்துருக்கு. மச்சி ஒரு ரேம் கலர் மேல் ஒன்று நிற்கிது.
சரி சரி. ஆ ஓகே ஓகே ஓகே.
இது ஒரு நாலு ஹவர் பறக்கும்.
ஆ ஆ ஆ இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பிரீடுக்கு தான், own breed, ஓன் பிரீடுக்கு தான்.
breed own breed தான். இதோடைய பட்டாக்கள் எடுத்து நம்ம கொடுக்குறோம்.
Okay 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 okay.
அப்புறம் இந்த ஹாசினி மேல் நிற்கிது.
சரி சரி சரி.
இதெல்லாம் பறக்கிற புறா
ஆ ஆ ஆ புறா அன்றைக்கி ஏற்றி விடலையா பாய்?
ஏற்றுடுவோம் பாய்.
சரி சரி சரி. ஓகே ஓகே. நம்மளுக்காண்டி ஏற்றி விடல நீங்கள், அப்படி தானே? ஸோ நம்ம வீடியோ எடுக்க வரோம் அப்படின்னால ஏற்றி விடாமல் இருக்கீங்க.
ஆமாம்
ஸோ நம்ம வந்து அதுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்றது, அதுக்கப்புறம் சேல்ஸு அதெல்லாம் பார்க்கலாம்.
பாய், ஒரு நாலஞ்சு புறாக்கள் அடி வீடியோ பார்த்துக்கிறேங்க பாய். அது ஓவர் அடி மட்டும் தான் பறக்க விடுறது.
ஆ ஓகே ஓகே.
ஏன்னா டைமிங் பறந்துச்சாக்க நம்மகிட்ட கொஞ்சம் இறங்குற நைட்டு செலவாயிருது, இதாக இது போயிருது, ரொம்ப டைம் ஆகி போயிருது.
ஆ சரி சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அதனால வந்துக்கிட்டு நம்ம விடுறதில்ல
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாவது செட்டு தான் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேணாம் பாய் வேணாம் பாய்.
பாய். இது வந்து கேஜி பில்டிங் போகிற செட்டப் பாய்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் செட்டு அங்கே இருக்குது. ஸோ அந்த போட்டிருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி உள்ள செட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு செட்டு பார்த்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கர்ணப்புறா தான் போட்டிருக்காங்க. ஆனால் என்ன மாதிரியான போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பாய்கிட்ட கேட்கலாம். பாய், இதில் என்ன மாதிரியான புறாலாம் கிடக்கு பாய்?
பாய் இதில் வந்து கேஜியில் தனியாக ப்ரீடிங் செட்டப் மாதிரி போடுறது பாய். இந்த இந்த கேஜி பாய் இதில் போட்டு நம்ம முக்கியமான புறா மட்டும் ப்ரீடிங் பண்ணிக்கிறது, பண்ணிட்டு வர பட்டாக்கள் எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணுறது பாய்.
ஆ சரி சரி சரி. ஓகே. சரி சரி. இதுவும் அதே மாதிரி தானா?
அந்த மாதிரி இது அந்த மாதிரி தான் பாய்.
ஆனால் வந்து மொத்தமாக போடாமல் கொஞ்சம் தனித்தனி பிரித்து பிரித்து போட்டிருக்கீங்களா?
ஆ தனித்தனியாக தனித்தனியாக போட்டிருக்கேன் பாய்.
Okay okay okay. இதில் எதுவும் சேல்ஸு விற்பனைக்கு எதுவும் இதில் வந்து கொஞ்சம் இருக்கு கொஞ்சம் இருக்குது.
ம் இல்லை இதில் கிடக்கும் பாய். இதை அது தனியாக எடுத்துக்கிறேங்க இந்த வீடியோ மட்டும்
ஓகே ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மகிட்ட இந்த கேஜில் வந்து நிறைய புறாக்கள் வந்து சேல்ஸ் இருக்குது, ஒரு சில புறாக்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு விற்பனைக்கு அது வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அடுத்த ஒரு இதில் பார்க்கலாம், அடுத்த ஒரு கண்டென்ட் டாப்பிக்கில் பார்க்கலாம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்னென்ன புறாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதில் வந்து எவ்வளோ எவ்வளோ ஹவர்ஸ் புறா வந்து பறந்துருக்கு?
பாய். இதில் வந்து எப்படின்னா இதுலேயும் கிடக்கிற புறாக்கள் ஒரு அஞ்சு ஓவருக்கு மேலே தான் பறந்துருக்கு.
அஞ்சு ஹவருக்கு மேலே தான் பறந்துருக்கு எல்லாமே.
பத்து ஏழு ஓவர் பறந்து புறா அந்த கூட்டில் கிடக்கு.
Okay okay okay.
அதோடைய பிள்ளைங்களை எடுத்து நம்ம இங்கே தனியாக போட்டு பட்டாக்கள் எடுக்கு.
ஓ அதோட இப்போ பசங்க ஃபுல்லுமே இதில் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், மெயினான செட்டு ஃபுல்லாக அதான் பாய்.
ஓகே ஓகே ஓகே. இதில் சரி Okay okay.
அந்த கேஜி தான் பாய்.
அதுதான் ஃபஸ்ட்டு.
ஆ அதான் ஃபர்ஸ்ட்டு.
அதுலேருந்து வர்றது இதில் போட்டு அதுக்கடுத்து இதுலேருந்து வர்ற அடுத்து அப்படி பிரிச்சிருக்கீங்களா?
ஆ இந்த மாதிரி எடுத்து போட்டுருக்கு.
Okay bye okay bye. இதுக்கு இந்த வலைக்கு அடுத்த பக்கம் இருக்கலாம். அது அது சாதா புறாக்களா?
பாய் அது வந்து சாதா புறாக்கள் பாய். ஆ அது வந்து ஒன்றும் ஆகாது பாய்.
ஓகே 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 கண்டிப்பாக. ஆமாம். அப்புறம் சாதா புறாக்கள் நீங்கள் வந்து சேர்த்து போட முடியுங்க. இது வந்து செட் செட்டாக தனியாக பிரித்து வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே ஓகே. அதுக்கப்புறம் அந்த கேஜில் எதுவும் ப்ரீடிங் எதுவும் கிடக்குதா செட்டு?
பாய். இப்போதைக்கு எதுவும் போடல பாய்.
இப்போதைக்கு எதுவுமே போடலையா?
ஆ இப்போ போடல, இனிமேல் தான் போடணும்.
சரி சரி சரி. Okay bye okay bye. அப்போ கீழே மட்டும் கிடக்கா? கீழே இது இது
ஆமாம் பாய். இல்லை அது சும்மா நிற்கிது பாய், இப்போதைக்கு எதுவும் ப்ரீடிங் பண்ணல. இப்போ அந்த கூட்டில் தான் ப்ரீடிங் செட்டு போட்டிருக்கு.
ஓகே பாய் ஓகே பாய். சரி சரி.
ஆமாம், இது ஹோம்ஒர்க் மட்டும் ஒரு ஜோடி ஆசைக்கு நிற்கிது பாய், அவ்வளோதான்.
இதில் இது ஹோமரா?
மற்றபடி ஹோம்ஒர்க்லாம் ரொம்பலாம் இல்லை.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இது கிளப்ரிங் கூட இருக்கு.
Okay okay okay.
ஆமாம், Thanjavur கிளிப்பரிங் கூட இருக்கு.
தஞ்சாவூர்ல தான்.
தஞ்சாவூர் கிளிப்பரிங் பாய்.
எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
இது நம்ம ரெண்டு வருஷம் இருக்கு. நம்ம ஃப்ரெண்டுகிட்ட வாங்கினது.
சரி பாய். ஓகே. சிக்ஸ் எத்தனை இதுக்கப்புறம்? இதுக்கு முன்னாடி எதுவும் சிக்ஸ் வச்சுருக்கா?
வச்சிருக்கு பாய், நம்ம வெளியே கொடுத்துறது.
வெளியே கொடுத்து.
பந்தயத்துக்குள்ள ஆசைப்பட்டுக்கிட்டா கொடுத்துறது
ஓகே பாய் ஓகே பாய். நீங்கள் வெளியே எதுவும் புறாலாம் டோர்னமெண்ட் அந்த மாதிரி எதுவும் இது பண்ணிருக்கீங்களா, விட்றீங்களா கிளப்பில்?
பாய். இப்போ நம்ம நம்ம ஊர்ல கிளப் இல்லை பாய். அதனால வந்துக்கிட்டு நாங்கள் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து மட்டும் வருஷம் வருஷம் ஒரு நாலு மாசம் ஆறு மாசம் அப்படி விடுறது பாய்.
ஸோ பசங்களாக சேர்ந்து ஊர் பசங்களாக சேர்ந்து புறாக்களை விடுறது.
அந்த மாதிரி மட்டும் ஒரு கிளப் இல்லை.
அதாவது ஆ சரி சரி. அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து கிளப்பு விட்றீங்கன்னா எப்படி அந்த மாதிரி டோர்னமெண்ட்டு காசு இதை வச்சு பெட் மேட்ச் அந்த மாதிரி வைப்பீங்களா, இல்லை சும்மா ஒரு?
வெளியூர் கிளப் அந்த மாதிரி தான் பாய், அந்த மாதிரி தான். ஒவ்வொரு தலைக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு அதில் வர்றது ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு பிரிச்சு கப்பு கொடுத்து இந்த மாதிரி தான் பண்றது.
ஓகே ஓகே. அந்த மாதிரி நீங்களா பசங்களாக நடத்துறீங்க?
நம்மளா பசங்க ரெடி பண்ண பசங்க பெரிய ஆளுக்கெல்லாம் சேர்ந்து.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆனா கிளப் மாதிரி எதுவுமே இல்லை.
இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நம்ம இன்வைட் பண்ணுங்கள், நம்ம வந்து இது பண்ணலாம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஸோ இது வந்து ப்ரீடிங்கில் இருக்கா?
ஆமா, இது இது பில்டிங் தான் பாய். இப்போ சிக்கில் தான் கிடக்கு.
ஓகே ஓகே ஓகே.
சிக்கு பொறிச்சு ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது.
சரி பாய் சரி பாய்.
இப்போ நம்மளோட தனியாக பறவை புறாக்கள் தனியாக கிடக்கு பாய்.
Okay okay okay.
ஆ அதில் ஒரு ரெண்டு செட்டு மட்டும் போட்டிருக்கு.
அது பறவை புறாக்கள் கர்ண புறாக்கள் கிடக்கா இல்லை தனியாக கிடக்கு?
ஆ இங்கே இந்த கூட்டில் கிடக்கு பாய், ரெண்டு செட்டு மட்டும் கிடக்கு.
இந்த ஊரில் ரெண்டு ப்ரீடிங் செட்டாக தான் கிடக்குது.
ப்ரீடிங் செட்டாக தான் கிடக்கு. ஆ ஆமாம்,
சரி சரி. இப்போதைக்கு வந்து கர்ணப்புறாவில் இது ஒரு செட்டு இருக்குது, ப்ரீடிங் வச்சிருக்கு.
இது ஒரு செட்டு கிடக்கு பாய். ஆ ஆமாம்
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ப்ரீடிங் வச்சிருக்குண்ணா, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் பறவை புறாக்கள்.
ஓகே ஓகே ஓகே.
அதெல்லாம் இது வச்சு மூணு நாள் ஆயிருது பாய்.
ஸோ இது முட்டை வச்சு எவ்வளோ நாள் ஆகுது? மூணு நாள் ஆகுதா? Okay okay okay.
பறவை புறாக்கள் பார்த்தா தனியாக இருக்கு பாய்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பறவை புறாக்களை பார்த்துட்ருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைமிங் கொடுத்து, டைமிங் எவ்வளோ வருஷம் வருது?
ஆமாம் பாய், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஹவருக்கு மேலே தான் பறந்துருக்கு.
எட்டு வருஷம் மேலே பறக்குது.
இது பெரிய புறா ஆயிடுச்சு, அதனால என்ன பறக்க விடுறது இல்லை.
இது ப்ரீடிங் எதுவும் வச்சிருக்கா?
ஆமாம் பாய் ஆமாம் பாய். இதோட பட்டா மேலே பறந்துட்டு இருக்கு பாய்.
எத்தனை வெளியே பறந்துட்டு இருக்காப்புல.
பறந்துட்டு இருக்கு.
சரி.
வெளியே கொடுக்கவும் செய்யறோம்.
Okay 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 okay. நிறைய செட்டு வச்சிருக்கா அப்படி தானே இது?
ஆமாம் பாய் ஆமாம் பாய். மேல் பெரிய மேல் பாய், ஃபீமேலு சின்ன மேல் ஃபீமேல போட்டிருக்கு.
Okay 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 okay.
இது நம்ம திருச்சியில் எடுத்தது பாய் இது.
Trichy set இது அப்படிதானே?
ஆமா,
சரி சரி சரி. இந்த ஒரு செட்டு மட்டும் பறவை கிடக்கா?
இன்னும் செட்டு கிடக்கு.
சொந்த செட்டு பறவை செட்டு.
ஆமா
ஓகே. இப்போ தான் எடுத்துருக்கீங்களா?
பாய், இப்பதான் எடுத்து ஒரு மூணு நாள் ஆகுது.
அது பிரீடில், அதாவது இது வந்து பிரீடுலேருந்து வந்ததா இல்லைன்னா வெளியே இருந்து எடுத்திருக்கீங்க?
இல்ல பாய், இது வந்து வெளியே இருந்து எடுத்தது பாய். ஆமா ஆமா ஆமா.
சரி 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 சரி. இன்னும் பிரீடு ஆகலை அப்படி தானே?
பிரீட் ஆகல, இப்பதான் பேர் பண்ணிருக்கேன்.
இப்போ தான் பேர் பண்ணீங்க.
இனிமே பட்டா எடுத்து ஓட்டிட்டு நல்லா பறஞ்சா வெளியே கொடுக்கணும் பாய்.
ஓகே இன்ஷால்லா. Okay okay okay.
இது ஃபுல்லுமே டைமிங் மட்டும் தானே?
ஆ எல்லாமே நல்ல புறாக்கு தான் பாய்.
சரி பாய், நீங்கள் வந்து புறா வளர்த்துறீங்களா? ஸோ அந்த மாதிரி பாம்பு இந்த அந்த மாதிரி எதுவும் அந்த மாதிரி?
ஆ பாய். இல்லை பாய், இங்கே வந்து பாம்பு தொல்லை வந்தது இல்லை.
ஆ கீழே வந்துருக்கா?
பூனை வந்திருக்கு, கீரிப்புள்ள வந்திருக்கு. ஆ வந்திருக்கு.
சரி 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 சரி.
நிறைய இது நல்ல புறாக்கள் போயிருச்சு. இப்போ ஓரளவு நம்ம செட்டெல்லாம் நீட்டாக அடித்து வச்சு இப்போ எதுவும் வராமலும் பார்த்துருக்கோம்.
செட்டு நீட்டாக அடித்து வச்சனால.
அவ்வளோதான் பாய்.
சரி பாய் சரி பாய், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய அனுபவப்பட்டாச்சு, நிறைய புறாக்கள் போயிருச்சு பூனைட்டையும்.
ம் சரி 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 சரி. அதுக்கப்புறம் அந்த மாதிரி புறாக்கள்லாம் யாரும் பக்கத்து வீட்டில் அந்த பக்கம்லாம் அந்த மாதிரிலாம் இறங்குமா இல்லை?
இல்லை பாய், நம்ம புறாக்கள் நம்மகிட்ட வந்து நிறைய புறா இறங்கு கேட்டால் கொடுத்துறது பாய்.
ஆ சரி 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 சரி.
ஆமாம், நம்ம புறாக்கள் போகும்.
Okay okay okay.
சில ஆள் தருவாப்புல, சில ஆள் தரமாட்டாப்புல.
ஆ ஆ சரி. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கேஜை பார்த்துட்டோம். ஸோ இந்த கேஜை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்ணப்புறா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சில புறாக்கள் வந்து பறவை ரெண்டு செட்டு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்தா இருக்குல்ல, இங்கே வந்து ஹோமர் இருக்குல்ல, இங்கே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன புறாலாம் இருக்குது, என்ன மாதிரிலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஜுக்குள்ளேயும் போகலாம், போயிட்டு பார்க்கலாம் வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குதே இதுக்கே தனியாக ஒரு வலை வாங்கி மெஷ் வாங்கி ஃபுல்லுமே அடித்து செப்பரேட் பண்ணி போட்டிருக்காங்க, தனித்தனியாக போட்டிருக்காங்க. ஏன்னா கிராஸ் ப்ரீட் ஆகிடக்கூடாது அப்படின்னால வந்து செட் பண்ணி வச்சுருக்காப்புல. ஸோ நம்ம அப்படியே ஒன்று ஒன்று பையாக கேட்கலாம். பாய், இதில் வந்து என்ன புறாலாம் கிடக்கு பாய்?
பாய் இதெல்லாம் சாதா புறா பாய்.
இதெல்லாம் சாதா புறா, அதாவது தவிடால் தவிடாலாம்.
தவிடால புறான்னு சொல்லுவாங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
அதில் ஒரு பத்து ஜோடி நிற்கும் பாய்.
சரி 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 சரி
இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெரிய புறாக்கனால அந்த பெல்ட்டி முட்டையை மாற்றி வைக்கிறக்காண்டி வச்சிருக்கு பாய்.
சரி சரி சரி.
ஆமாம்,
இதெல்லாம் சேல்ஸுக்கு எதுவும் இருக்கா பாய்?
இது வந்து பட்டா மட்டும் வரும், நம்ம லோக்கல்லே வித்துறது பாய்.
ஆ லோக்கல்லே கொடுத்துருங்க பட்டா.
சின்ன பசங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க
சரி, இதுலலாம் ப்ரைஸு என்ன என்ன மாதிரியான வருது இதெல்லாம்?
பாய். சாதா பட்டா ஜோடி நூற்றம்பது ரூபா, ஜோடி இரநூறு பட்டா கொடுக்குறது பாய்.
சரி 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 சரி.
ஆமாம்,
Okay okay. இதில் வந்து எத்தனை ஒரு பத்து பத்து புறா இருக்குமா? பத்து செட்டு இருக்கும்.
பத்து செட்டு கிடக்கு பாய், பத்து செட்டு கிடக்கு.
பத்து செட்டு இருபது புறாக்கள் இருக்குது. அதாவது அதில் வர சிக்ஸை மட்டும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிடுறீங்க அப்படி தானே?
ஆமாம் பாய். ஆனால் ஆமாம் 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 பாய், ஆமாம் பாய்.
சரி பாய் சரி.
மேக்ஸிமம் இதில் வர சிக்கு எல்லாமே பெல்ட்டி சிக்காக வச்சு எடுத்துடுறது.
ஓ, அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வர எக்கை வந்து வேறு ஏதாவது இது பண்ணிவிட்டு ஸோ
எடுத்து வச்சுக்கிட்டு ஆமாம் அந்த மாதிரி பண்ணிடுறது. இதெல்லாம் அப்பெல்லாம் பெரிய புறாக்கனால எல்லாமே ரெண்டு ரெண்டு குஞ்சு நீட்டாக காப்பாற்றிடுறேன்.
கர்ண புறாக்கள் கூட. ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அதனால நம்ம இதில் வச்சுக்கிறது பாய். இப்போதைக்கு எல்லாமே அந்த இந்த இதெல்லாம் வெல்ட்டி குஞ்சு தான் கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாத்துக்கும் பெல்ட்டி முட்டை பெல்ட்டி குஞ்சு தான் வச்சுருக்கோம்.
சரி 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 சரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாவோட சிக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தவிடாலில் மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ எதனால் அப்படின்னா நம்ம வந்து தவிடால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு சிக்ஸை வந்து ஸ்பீடாக வளர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே கீழே பார்க்கலாம். கீழே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு தவிடால் இருக்குது, ப்ரௌன் கலரில் நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு செட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா அடையில தான் உட்காந்துருக்கு. ஸோ இதுவும் அடையில தான் உட்காந்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது சிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபுட் ஃபீட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ பார்க்கலாம்.
நல்லா இருக்குது. ஸோ அந்த சிக்ஸு இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பர் கலரில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரேக்கில் ஒரு புறாக்களுமே இல்லை. ஸோ அப்படியே நெக்ஸ்ட்டு மேலே போயிடலாம். மேலே ரேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் ஒரு பிளாக் கலரு அடையில் உட்காந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே புறா வந்து குச்சிலாம் பொறுக்கி சிக்ஸில் தான் கிடக்கு. பா இதெல்லாம் சிக்ஸு கிடக்கலாம். இதெல்லாம் இதோட சிக்கா இல்லை
இல்லை பாய், எல்லாமே இதில் விற்கிறது எல்லாமே கர்ணப்புறா சிக்கு தான் பாய்.
எல்லாமே கர்ணப்புறா சிக்கு தான் அப்போனா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்ததுல வந்து கிடக்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாவோட சிக்ஸ் தான் உள்ளே கிடக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு தவடாலு, அதுவுமே கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், அருமையாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே மேலே பார்க்கலாம்.
ஒரு ஆள் போய் தண்ணி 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 வச்சு
அப்படியே மேலே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா
ஆ இருக்கோ குடிச்சிச்சா எல்லாமே?
மேலே ஒரு கலர் இருக்குது, ஒரு ப்ரௌன் கலர் இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இருக்குது. ஸோ இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா எதுக்காண்டி தவடாளி இவங்க வளர்க்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சில சிக்ஸை வந்து சேல்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து முட்டையை அடை மாற்றி வைக்கிறதுக்கு தான் இது பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குன்னா புறா ஃபுல்லுமே தெளிவாக இருக்குது. ஸோ இதுலேயுமே சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். ஸோ இந்த லாஃப்ட் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ புறாக்காண்டியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவங்க வந்து செலவு பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி ரெடி பண்ணி எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஒரு செட்டப்பாக தான் இருக்குது. வெளியேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே தனியாக ஒரு இதெல்லாம் ரெடி பண்ணி சத்திரியெல்லாம் ரெடி பண்ணி சூப்பராக இருக்குது. அப்படியே வெளியே போகலாம். ஸோ வெளியே போயிட்டு வெளியே ஒரு சில புறாக்கள்லாம் இருக்குது. ஸோ அதையுமே பார்க்கலாம். இருக்குல்ல புறா சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு புறாவுமே ஏன் குறை சொல்ல முடியாது, எல்லா புறாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பராக தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மே வெளியே போகலாம். ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோக்கஸ் லைட் வேறு மாட்டியிருக்காப்புல. ஃபோக்கஸ் லைட்லாம் மாட்டி அதுக்குன்னு நைட்டு போல் புறாக்களை வெளியே விட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சத்திரியை பாருங்கள், சத்திரியுமே நல்ல ஒரு தரமான சத்திரியாக தான் இருக்குது. கரெக்டாக அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சு. ஸோ நம்ம இந்த இவ்வளோ வீடியோ பார்த்துருப்போம், ஆனால் இந்த அளவுக்கு நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அதுக்காண்டியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது பண்ணி ரெடி பண்ணி இவ்வளோ பெரிய இடத்துல போட்டிருக்காங்க. அது பெரிய
அப்புறம் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அதாவது Amar லாஃப்ட்டு அவருடைய கேஜ் செட்டப் ஃபுல்லும் தான் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு தரமான ஒரு சேல்ஸ் வீடியோ இருக்குது. அதாவது கர்ண புறாக்கள் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வீடியோ தான் நெக்ஸ்ட் அப் கம்மிங்கில் இருக்கும். இந்த லாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நீங்கள். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay, bye friends.
அவங்களும் எடுக்கலாம்ல அப்படின்னு நான்.